ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி குக்கிங் ரிலேட்டடான நிறைய டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். இந்த டிப்ஸ் எல்லாமே உங்களோட வேலையை பாதியாக குறைக்கிற மாதிரி தாங்க இருக்கும். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. அப்போ தான் டெய்லி அப்லோட் பண்ணுற புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வீடியோவை முழுமையாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு புரியாது. ஸோ முழுமையாக பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் டிப் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இஞ்சி பூண்டுலாம் அரைப்போங்க. ஆனால் சீக்கிரமாக அந்த வந்து இஞ்சி பூண்டோட கலர் மாறிடும். அதுவும் இல்லாமல் கெட்டும் போயிடும். அது மாதிரி கெடாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னா, இப்போ நம்ம இஞ்சியை வந்து தோல் உரித்து நல்லா சீவிட்டு கழுவுவோம் பார்த்தீங்களா? கழுவிட்டு உடனே நம்ம அரைக்கக்கூடாதுங்க. அங்கே தான் நம்ம தப்பு பண்ணுவோம். இதே மாதிரி ஒரு ஸ்ட்ரெயினரில் ஒரு ஒன் ஹவருக்கு அப்படியே வச்சு விட்டிங்கன்னா நல்லா அந்த எக்ஸஸாக இருக்கிற தண்ணி எல்லாம் நல்லா வடிஞ்சிருங்க, நல்லா ட்ரை ஆயிரும். அதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் ஃபஸ்ட்டு இஞ்சியை சேர்த்துட்டு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் பூண்டை சேர்த்துக்கோங்க. பூண்டை சேர்த்து நல்லா அரைச்சிக்கோங்க. இது கூடயே ரெண்டு டீஸ்பூன் குக்கிங் ஆயில் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றாம தாங்க அரைக்கணும். தண்ணி ஊற்றுனீங்கன்னா கண்டிப்பாக கெட்டு போயிடும். நெக்ஸ்ட்டு கலர் மாறாமல் இருக்கிறதுக்காக நான் கொஞ்சமாக கால் டீஸ்பூன் மஞ்சள் தூளையும் சேர்த்து நல்லா ஃபைனாக அரைச்சிக்கிறேங்க. அரைச்சதை கொஞ்சம் ஆற வச்சுருங்க. ஆற வச்சதுக்கப்புறம் இதே மாதிரி ஒரு கிளாஸ் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ஆறு மாதம் ஆனாலும் கெட்டு போகாது, கலரும் மாறாதுங்க. ஸோ இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம செய்கிற புட்டு, அரிசி புட்டு, கோதுமை புட்டு, ராகி புட்டு எதுவாக இருந்தாலும் அந்த புட்டு வந்து ரொம்ப பஞ்சு போல் சாஃப்டாக மெத்து மெத்துன்னு இருக்கணும்னா இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம புட்டுக்கு மாவு பிசைவோம் பார்த்தீங்களா? அந்த மாவு பிசையும் போது பாருங்கள், அங்கங்கன்னா ரொம்ப கட்டிகளாக இருக்கும் பார்த்தீங்களா? இந்த கட்டிகளோட நம்ம வேக வச்சோம்னா புட்டு ரொம்ப ஹார்டாக இருக்குங்க. அதே மாதிரி அந்த கட்டிகளும் வேகவே வேகாது. ஸோ அதனால் கட்டியே இல்லாமல் இருக்கிறதுக்கு சூப்பரான டிப்ஸ் இருக்குங்க. இதே மாதிரி மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. நான் சின்ன மிக்சி ஜார் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் எவ்வளோ அளவு மாவு எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இப்போ அந்த புட்டு மாவு அதில் சேர்த்துட்டு ரெண்டே ரெண்டு பல்ஸ் விட்டு எடுத்துக்கோங்க. பாருங்கள், ரெண்டு பல்ஸ் விட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். எந்த அளவுக்கு மாவு கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் நல்லா தொடுறதுக்கு சாஃப்டாக நல்லா மெத்து மெத்துன்னு இருக்கு பாருங்கள். ஸோ இந்த மாவை நம்ம வேக வச்சு புட்டு செஞ்சோம்னா நல்லா சூப்பராக பஞ்சு போல் சாஃப்டாக இருக்குங்க. இப்போ நிறைய பேர் வந்து இட்லி பாத்திரத்தில் நம்ம புட்டு வேக வைப்பாங்க. அந்த மாதிரி வேக வைக்கிறச்ச அந்த இட்லி துணியில் பாதி புட்டு ஒட்டிக்கிட்டு பிசின் மாதிரி ஒட்டிக்குங்க. புட்டு நிறைய வேஸ்ட் ஆயிரும். அதுவும் இல்லாமல் அந்த துணியை வந்து க்ளீன் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி துணியில் புட்டு ஒட்டாமல் இருக்கிறதுக்கு சூப்பர் டிப்ஸ் இருக்குங்க. இப்போ நல்லா க்ளீனான கிளாத் எடுத்துக்கோங்க. அதில் தண்ணியில் நினச்சிடாதீங்க, கொஞ்சம் கூட தண்ணியில் நினைக்கக்கூடாது. நல்லா ட்ரையாக இருக்கணும். அந்த கிளாத்தை நம்ம அந்த இட்லி பாத்திரத்தில் விரிச்சிருங்க. அதுக்கு மேலே நம்ம மிக்சியில் ஓட விட்டு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த புட்டு மாவை நல்லா பரப்பி விடுங்க. ரொம்ப ஒரே இடத்துல குவிக்காதீங்க, நல்லா இந்த மாதிரி பூ போல் தூவி விடுங்க. இப்போ வந்து நம்ம இட்லி பாத்திரத்தில் பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்தோம்னா பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா பஞ்சு போல் சாஃப்டாக இருக்குது. அதே மாதிரி அந்த துணியில் கொஞ்சம் கூட நமக்கு ஒட்டவே இல்லைங்க. லைட்டாக அந்த மாதிரி கசக்குனாவே போதும், உதிர்ந்துரும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் புட்டை வேக வச்சிங்கன்னா இட்லி துணிலையும் ஒட்டாது. அதே மாதிரி புட்டு நல்லா பஞ்சு போல் சாஃப்டாக மெத்து மெத்துன்னு இருக்குங்க. இப்போ நெக்ஸ்ட் டிப் பார்த்துடலாம். நிறைய பேருக்கு chappathi மாவு வந்து ரவுண்டாக தேய்க்க வரலன்னு ரொம்ப கஷ்டப்படுவீங்கங்க. அந்த மாதிரி கஷ்டப்படாமல் ஈஸியாக டக்குன்னு அழகாக ரவுண்டாக எப்படி தேய்க்கலான்னு பார்க்கலாங்க. இப்போ வந்து இதே மாதிரி கோதுமை மாவு கப் பேக்கெட்டில் நம்ம வாங்குவோம் பார்த்தீங்களா, ஒன் கேஜி ஹாஃப் கேஜி எந்த பேக்கெட்டாக இருந்தாலும் அதை வந்து தீந்து போனதுக்கப்புறம் தூக்கி போடாமல் இந்த மாதிரி நம்ம டிப்ஸுக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ இந்த மாதிரி தீந்து போன கோதுமை மாவு கவர் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து ஒன் பக்கம் மட்டும் கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு உள்ளே வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இதில் வந்து ஒரு ட்ராப் மட்டும் ஆயிலில் வந்து ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிடுங்க. ஒரே ஒரு ட்ராப் போதுங்க, நிறைய அப்ளை பண்ண வேணாம். இப்போ நல்லா அப்ளை பண்ணியாச்சு. இப்போ இதுக்கு நடுவில் நம்ம கோதுமை மாவு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அது ஒரு உருண்டையை தூக்கி அதில் மேலே வைங்க. வச்சுட்டு அந்த கவரை வந்து க்ளோஸ் பண்ணிடுங்க. இப்போ இதே மாதிரி ரவுண்ட் ஷேப்பாக இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து சர்க்கிள் ஷேப்பில் இருக்கிற மாதிரி ஒரு பிளேட் எடுத்துக்கோங்க. அந்த பிளேட்டை வந்து நல்லா ப்ரெஸ் பண்ணிவிட்டு இதே மாதிரி சர்க்கிள் ஷேப்பில் வந்து ரொட்டேட் பண்ணி விடுங்க. நல்லா ரொட்டேட் பண்ணி விட்டிங்கன்னா ரெண்டு டைம் நல்லா இப்படி மாதிரி ரொட்டேட் பண்ணி விட்டிங்கன்னாவே அழகாக சூப்பராக ரவுண்டாக கிடச்சிருங்க உங்களுக்கு. பாருங்கள், ஒரு நிமிஷத்தில் இந்த மெத்தடில் ஒரு நிமிஷத்தில் நீங்கள் எத்தனை chappathi வேணால் ஈஸியாக தேய்ச்சிடலாங்க. அதே மாதிரி அழகாக ரவுண்டாகவும் வருங்க. இப்போ chappathi நல்லா சாஃப்டாக வரணும்னா இப்போ தவாவில் நீங்கள் சுட்டெடுக்கும் போது இதே மாதிரி ஸ்மாஷர் இருக்கும்ல, அதை வச்சு நம்ம ஓரங்களை வந்து நல்லா ப்ரெஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னா நல்லா chappathi உப்பி நல்லா சாஃப்டாக வரும். ஸோ இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்துலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம தேங்காய்லாம் வாங்கிட்டு வருவோம்ல, வெயில் சீசனில் சீக்கிரமே கெட்டு போயிடும், உடச்ச ஒரு மாதிரி ஸ்மெல் வரும். அந்த மாதிரி இல்லாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுக்கு இப்போ நீங்கள் தேங்காய் வாங்கும்போது குடும்பி இருக்கிற தேங்காவாக பார்த்து வாங்கிட்டு வாங்க. குடும்பி இல்லாத தேங்காய் வாங்காதீங்க. வாங்கிட்டு வந்த தேங்காயை இந்த மாதிரி நிறுத்தி வைங்க. படுக்க வசமாக படுக்க வச்சிடக்கூடாது. நிறுத்தி வச்சாதான் நமக்கு பதினஞ்சு நாள் ஆனாலும் கெட்டு போகாதுங்க. கடைகளில் தேங்காய் கடைகள்ல அந்த மாதிரி நிறுத்தி தான் வச்சுருப்பாங்க. அதே மாதிரி நீங்கள் வாங்கிட்டு வந்திருக்க தேங்காய் ஒரு மாதம் அல்லது ரெண்டு மாதம் ஆனாலும் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னா, வாங்கிட்டு வந்த தேங்காயை அப்படியே முழுசாவே அந்த ஹேர் பார்ட்லாம் ரிமூவ் பண்ணாமல் ஃப்ரிட்ஜில் ரேக்கில் வந்து அப்படியே வச்சுருங்க. நிறுத்தி வைங்க, படுக்க வசமாக வைக்கக்கூடாது. அப்படி இல்லைன்னா கீழே நம்ம வெஜிடபிள்ஸ்லாம் ஸ்டோரே ஸ்டோர் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அந்த கண்டெய்னரில் கூட நம்ம வந்து தேங்காயை இந்த மாதிரி நிறுத்தி வச்சுக்கோங்க. இப்படி வச்சுக்கிட்டோம்னா நமக்கு தேங்காய் வந்து நீண்ட நாள் கெடாமல் இருக்குங்க. நெக்ஸ்ட்டு வந்து தேங்காய் உடைக்கிறதுக்கு சில பேருக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி கஷ்டம் இல்லாமல் தேங்காய் உடைக்கிறதுக்கு ஈஸியான வழி இருக்குங்க. இப்போ வந்து தேங்காயோட குடும்பி எடுத்துருங்க. எடுத்துட்டு இந்த மூணு கண்கள் இருக்கும் பார்த்தீங்களா, ஏதாவது ஒரு கண் பகுதியை வந்து நல்லா பெருவிரலை வச்சு அழுத்தி பிடித்திக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து தேங்காயில் இந்த மாதிரி மூணு வெயின் போகுங்க. ஏதாவது ஒரு வெயின் போ இடத்துல வந்து இதே மாதிரி கத்தியை வச்சு ஒரே ஒரு அடி அடிச்சிங்கன்னா அழகாக தேங்காய் வந்து உடஞ்சிருங்க. இது நம்ம கஷ்டமே பட தேவையில்லை. பாருங்கள், ஈஸியாக நமக்கு உடைச்சாச்சு. இப்போ இந்த தண்ணியை வடிகட்டிட்டு குடிச்சிருங்க, வேஸ்ட் பண்ணாதீங்க. வாய்ப்புண் வயிற்று புண்ணுலாம் வராமல் இருக்குங்க. நல்லா வயிற்றுக்கு கூலிங்காக இருக்கும். நெக்ஸ்ட்டு உடச்ச தேங்காயில் இந்த கண்கள் இருக்கிற போர்ஷனை ஃபஸ்ட்டு பயன்படுத்திடுங்க. இன்கேஸ் உங்களுக்கு பயன்படுத்துறதுக்கு லேட் ஆயிடுச்சுன்னா அது கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு இதே மாதிரி வேஸ்லைன் எல்லார் வீட்லேயும் இருக்கும்ல, அதை கொஞ்சமாக எடுத்து அந்த மூணு கண்கள்லையும் அப்ளை பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி செய்கிறதுனால அந்த கண்கள் வழியாக வந்து உள்ள ஃபங்கஸ்லாம் போயிட்டு அந்த பருப்பை வந்து டேமேஜ் பண்ணாமல் இருக்குங்க. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து இந்த மாதிரி உடச்ச தேங்காய் உள்ளே இருக்கிற பருப்பு வந்து சம்டைம்ஸ் ஒரு மாதிரி ஸ்மெல் வரும். இந்த மாதிரி எல் எல்லோ கலரில் ஆயிரும். நம்ம ஃப்ரிட்ஜ்லேயே வச்சாலும் அந்த மாதிரி ஒரு மாதிரி வழுக்கு வழுக்குன்னு எல்லோ கலரெல்லாம் ஆயிரும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு உள்ளே வந்து கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் ஒரு டிஷ்யூ பேப்பரை வச்சு தொ தொடச்சி எடுத்துருங்க. இப்படி கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் இருக்கும் பார்த்தீங்களா, அதை வந்து உள்ளே அப்ளை பண்ணி விட்டுருங்க. நல்லா எல்லா இடத்துலையும் பருப்பில் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி அப்ளை பண்ணி விட்டுருங்க. அப்படி இல்லைன்னா நம்ம சமையலுக்கு பயன்படுத்துவோம் பார்த்தீங்களா தூள் உப்பு, அதை கூட நம்ம அந்த பருப்பு ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் அப்ளை பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் நம்ம ஸ்டோர் பண்ணிக்கிட்டோம்னா சீக்கிரம் கெட்டு போகாதுங்க, நல்லாவே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட் டிப் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம நகை வாங்கும் போது இந்த மாதிரி பர்ஸ் கொடுப்பாங்க. அதில் இந்த மாதிரி வெல்வெட் பர்ஸ்லாம் சில சமயம் நமக்கு கொடுப்பாங்கங்க. சின்ன பர்ஸாக தான் இருக்கும். இதை வேஸ்ட்டுன்னு தூக்கி போடாதீங்க. இப்போ இந்த பர்ஸில் வந்து ஒரு கைப்படியை அரிசி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த ஜிப்பை க்ளோஸ் பண்ணிட்டு தனியாக வச்சுக்கோங்க. இப்போ நம்ம தோசை தவால தோசைலாம் வார்த்துருப்போம்ல, அதுக்கப்புறம் தவா வந்து நல்லா ஹீட்டாக இருக்கும் பார்த்தீங்களா. அப்போ வந்து இந்த பர்ஸை வந்து அதில் வச்சு விட்ருங்க. நல்லா அஞ்சு நிமிஷம் அப்படியே வச்சு விட்ருங்க. நல்லா அந்த பர்ஸ் வந்து உள்ளே இருக்கிற அரிசி நல்லா ஹீட் ஏறிடும். இப்போ வந்து நமக்கு கை கால்களில் எங்கனையாவது வீக்கம் இருக்கும் பார்த்தீங்களா, இதை வந்து நம்ம ஒத்தடம் கொடுத்துக்கலாங்க. நல்ல ஒரு பெயின் ரிலீஃபாக இருக்கும். ஏன்னா அரிசிக்கு வந்து அந்த வீக்கத்தை கட்டுப்படுத்துகிற தன்மை இருக்குது. அதே மாதிரி பெயினையும் நல்லா ரிலீஃப் பண்ணி கொடுக்கும். ஸோ இனிமேல் இந்த மாதிரி பர்ஸ்லாம் இருந்துச்சுன்னா தூக்கி போடாதீங்க. இந்த மாதிரி ஒத்தடம் கொடுக்கறதுக்கு நம்ம பயன்படுத்திக்கலாங்க. இப்போ நெக்ஸ்ட் பார்த்துலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாத்ரூமில் வாசனையாக இருக்கிறதுக்கோசரம் நம்ம அதிக அளவு காசு கொடுத்து நிறைய வாசனை மிகுந்த பொருட்கள்லாம் வாங்கி வைப்பாங்க. இனிமேல் அதை வாங்க தேவையில்லைங்க. இப்போ இதே மாதிரி வேஸ்டான பிளாஸ்டிக் பாக்ஸ் எடுத்துக்கோங்க. ஃபோர்க்கை வந்து தீயில காமிச்சிட்டு நல்லா அந்த பாக்ஸோட மூடியில் மேல்புறமாக நல்லா இந்த மாதிரி ஹோல் போட்டு விட்டுருங்க. இப்போ ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. கல்லுப்பு தான் சேர்க்கணும், தூளுப்பு சேர்க்கக்கூடாது. அப்போ தான் எஃபெக்டிவாக இருக்கும். நெக்ஸ்ட் ஒரு அரை மூடி கம்ஃபர்ட் சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இதில் ஒரு நாலஞ்சு கிராம்பு சொருகி வச்சிருங்க. வீடியோவில் காமிக்கிற மாதிரி நல்லா சொருகி வச்சிருங்க. இப்போ நம்மளோட ரூம் ஃப்ரெஷ்னர் ரெடி ஆயிடுச்சுங்க. இதுக்குன்னு நம்ம அதிக அளவு காசு கொடுத்து வாங்க தேவையில்லை. இப்போ இதை நம்ம எங்கே எங்கே வைக்கலான்னு பார்க்கலாம். சில பேருக்கு உட்டன் கபோர்ட்லேருந்து மழை காலத்தில் இல்லை சம்டைம்ஸ் சும்மாவே நமக்கு அந்த மூடி வச்சிருக்கிறதுனால ரொம்ப ஸ்மெல் வருங்க. அந்த மாதிரி ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்கு இதே மாதிரி கபோர்டில் பீரோலெல்லாம் வச்சிருங்க. அதே மாதிரி பாத்ரூமில் மறக்காமல் ஒன்று வச்சிருங்க. எப்பயுமே நல்ல ஸ்மெல்லாக இருக்குங்க. அதே மாதிரி ஷூ ரேக்குள்ளே ஒன்று வச்சுருங்க. அதே மாதிரி ஹாலில் ஒரு இடத்துல வச்சு விட்ருங்க. நெக்ஸ்ட் நம்ம சில பேர் வந்து சிங்க்கு கீழே நம்ம கபோர்டு ஒர்க்கெலாம் பண்ணியிருப்போம்ல கிச்சன்லலாம், அந்த சிங்க்கு கீழே வந்து டஸ்ட்பின் வைப்போங்க. அந்த அந்த டஸ்ட்பின் இருக்கிற பாக்ஸை மூடியே வச்சுருக்கிறதுனால ஓப்பன் பண்ணும் போதெல்லாம் ஒரு மாதிரி ஸ்மெல்லாக இருக்கும். அந்த இடத்துலையும் இதை வச்சு விட்டிங்கன்னா எப்பயுமே நல்ல வா வாசமாக இருக்குங்க. ஸ்மெல் பேட் ஸ்மெல்லே வராது. ஏன்னா அந்த கல்லுப்பு வந்து பேட் ஸ்மெல்லாம் இழுத்துக்குங்க. கம்ஃபர்ட்டும் கிராம்பும் நல்லா ரியாக்ட் ஆகிட்டு ஒரு நல்ல ஸ்மெல் கொடுக்குங்க. ஸோ கண்டிப்பாக இது ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது சீக்கிரம் கரைஞ்சும் போகாது. ஆறு மாதம் வரைக்கும் நல்லாவே தாங்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்துடலாம். குழந்தைங்க ரொம்ப ஒல்லியாக இருக்காங்களா, ரொம்ப அதிக அளவு பசிக்கவே மாட்டேங்குதா, சரியாக சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஸ்மூத்தி செஞ்சு கொடுங்க. நல்லா கடகடன் வெயிட் இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் இன்னைக்கு ஒரு செவ்வாழை பழம் எடுத்திருக்கேங்க. செவ்வாழை பழத்தில் வந்து நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. நல்லா வெயிட் கெயின் ஆகணும்னு நினைக்கிற குழந்தைகளுக்கு இந்த செவ்வாழை பழத்தில் இந்த மாதிரி ஸ்மூத்தி செஞ்சு கொடுங்க. இப்போ இது கூடயே நான் பத்து பாதாம், முழு முந்திரி பருப்பாக அஞ்சு எடுத்திருக்கீங்க. நீங்கள் உடைச்ச முந்திரி பருப்பாக எடுத்தீங்கன்னா பத்து எடுத்துக்கோங்க. இப்போ இது ரெண்டையுமே ஒரு பவுலில் சேர்த்துட்டு நல்லா கொதிக்கிற தண்ணியை ஊற்றி பதினஞ்சு நிமிஷம் அப்படியே ஊற வச்சிருங்க. இப்போ பாருங்கள், பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த பாதாம் வந்து தோலை வந்து அப்படியே வந்து நம்ம ரிமூவ் பண்ணிடணுங்க. லைட் அந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணாவே ஈஸியாக ரிமூவ் ஆகி வந்துடும். ஏன்னா நம்ம ஊற வச்சிருக்கோம்ல ஹாட் வாட்டரில், அதனால ஈஸியாக ரிமூவ் ஆயிரும். ஏன்னா இந்த பாதாம் தோல் வந்து சம்டைம்ஸ் வந்து சில குழந்தைங்களுக்கு வந்து டைஜஷன் ப்ராப்ளத்தை ஏற்படுத்துங்க. அதனால் ஸ்கின்னை ரிமூவ் பண்ணிடுங்க, அதான் பெஸ்ட்டு. இப்போ வந்து நம்ம எல்லாமே ரிமூவ் பண்ணியாச்சு. இப்போ இதே மாதிரி ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் பாதாமையும் முந்திரி பருப்பையும் சேர்த்துக்கோங்க. நீங்கள் இதில் தேவைப்பட்டால் ரெண்டு டேட்ஸ் கூட சேர்த்துக்கலாங்க, உங்கள் விருப்பம் தான். நான் இன்றைக்கி சேர்த்துக்கல. நெக்ஸ்ட்டு நம்ம ஒரு செவ்வாழை பழத்தை நல்லா பீஸ் பீஸாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்து விட்ருங்க. இப்போ இது கூடயே நான் கொஞ்சமாக கால் டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்க்குறேங்க. ஸ்மெல்லுக்காக தான் சேர்க்குறேன், வேணாம்னு நினச்சிங்கன்னா அவாய்ட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு இது கூடயே ரெண்டு டேபிள் ஸ்பூன் நாட்டு சக்கரை சேர்க்குறேங்க. இப்போ இது கூடயே நான் ஒன் ஃபிஃப்டி எம்எல் காய்ச்சி ஆற வச்ச ரூம் டெம்பரேச்சர் இருக்கிற பாலை தாங்க சேர்க்குறேன். உங்களுக்கு சில்லுன்னு பால் வேணும்னா நீங்கள் காய்ச்சி ஆற வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சு கூட நீங்கள் எடுத்துக்கலாங்க. சில குழந்தைங்களுக்கு ஃப்ரிட்ஜில் வச்ச பால் வந்து சே உடம்புக்கு ஒத்துக்காது. அதனால நான் ரூம் டெம்பரேச்சர் இருக்க பால் எடுத்துக்கிறேங்க. நெக்ஸ்ட் நான் இது கூடயே ஐஸ்கிரீம் சேர்த்துக்க போகிறேங்க. ஐஸ்கிரீம் முழுக்க முழுக்க ஆப்ஷனல் தான். ஐஸ்கிரீம் சேர்த்து கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க இன்னும் கொஞ்சம் விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. அதனால தான் நான் சேர்க்குறேன். ஒன் ஃபிஃப்டி எம்எல் பாலுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஐஸ்கிரீம் கரெக்டாக இருக்குங்க. நான் இன்றைக்கி வந்து உங்களுக்கு அதிகமாக வேணும்னாலும் நீங்கள் ரெண்டு ஸ்கூப் எக்ஸ்ட்ரா கூட சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி பட்டர் ஸ்காட்ச் ஃப்ளேவர் தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு என்ன ஃப்ளேவர் வேணுனாலும் நீங்கள் எடுத்துக்கலாங்க. இப்போ ரெண்டு ஸ்கூப் நான் எடுத்து இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை எல்லாத்தையுமே நல்லா மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடுங்க. நல்லா ஸ்மூத் பேஸ்ட்டாக ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா அரைச்சிட்டு வந்துடுங்க. அப்படி அரைச்சாதான் உங்களுக்கு நல்லா ஸ்மூத்தி வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. பாருங்கள், நல்லா ஸ்மூத்தாக நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். நம்மளோட பனானா ஸ்மூத்தி ரெடி ஆயிடுச்சு. ஸோ அடிக்கடி குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செவ்வாழை பழத்தில் ஸ்மூத்தி செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க, நல்லா பசிக்குங்க. அதே மாதிரி ஹெல்த்தியாக வெயிட் கெயின் ஆவாங்க. இந்த ஸ்மூத்தியை வந்து ஸ்கூல் விட்டு வரும்போது குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. ரொம்ப நல்ல எனர்ஜெட்டிக்காக ஃபீல் பண்ணுவாங்க. இதுக்கு மேலே நான் ஒரு ஸ்கூப் ஐஸ்கிரீம் வச்சுக்கிறேங்க. இது முழுக்க முழுக்க ஆப்ஷனல் தான், விருப்பப்பட்டால் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் நான் இதுக்கு மேலே கொஞ்சமாக வீடியோக்காக டெக்கரேஷனுக்காக நான் மாதுளம் பழத்தை சேர்த்துக்கிறேங்க. ஸோ இந்த ஸ்மூத்தி உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். குழந்தைங்களுக்கும் கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்துடலாம்.
கொத்தமல்லி இலைகள், புதினா இலைகளெல்லாம் எப்படி ஸ்டோர் பண்ணலாம்னு பார்க்கலாம். பதினஞ்சு நாளானாலும் கெட்டு போகாது. இப்போ வந்து வாங்கிட்டு வந்த கொத்தமல்லி இலையில வந்து அந்த வேர் பகுதியை கட் பண்ணிடுங்க. அந்த கா காம்பு பகுதியிலையும் ஒரு இலை கூட இல்லாமல் எடுத்துருங்க. ஒரு கெட்டு போன இலை இருந்தாலும் அதை எடுத்துருங்க. இதே மாதிரி தான் புதினாவுக்கும் எடுத்துருங்க. எடுத்துட்டு அந்த காம்பு பகுதியில் நல்லா ரப்பர் பேண்ட் போட்டுருங்க. இதே மாதிரி தான் கருவேப்பிள்ளையிலையும் இந்த பிரான்ச் பிரான்ச்சஸாக எடுத்துக்கோங்க. அந்த காம்பு பகுதியில் ஒரு இலை கூட இல்லாமல் எடுத்துட்டு அங்கே ரப்பர் பேண்ட் போட்டுருங்க. இப்போ இதே மாதிரி வேஸ்ட்டான ஜூஸ் பாட்டில் எல்லார் வீட்டிலும் இருக்கும்ல, இதை வந்து இந்த மாதிரி பாதியாக கட் பண்ணுங்க. ஃபுல்லாக கட் பண்ணிடாதீங்க. இப்போ கொஞ்சமாக ஒரு கால் கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கோங்க. அதில் வந்து இந்த கொத்தமல்லி இலைகளை வச்சுருங்க. காம்பு பகுதி மட்டும்தான் அந்த தண்ணியில் படணும். ஒரு இலை கூட தண்ணியில் படக்கூடாது. அப்படி பட்டுச்சுன்னா கண்டிப்பாக அழுகி போயிருங்க. இதே மாதிரி புதினாவையும் வச்சுக்கோங்க. அதே மாதிரி கருவேப்பிலையும் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம தேவைப்படும் போது இதை ஓப்பன் பண்ணி அப்படியே உருவிக்கலாங்க, ஈஸியாக வரும். இப்போ வந்து இதை வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் அழகாக ஸ்டோர் பண்ணிக்கலாங்க. மூணு நாளைக்கு ஒரு தடவை இந்த தண்ணியை கண்டிப்பாக மாற்றிடணுங்க. ஆனால் ஒரு இலை கூட தண்ணியில் படக்கூடாது. மூணு நாளைக்கு ஒரு தடவை மாற்றினா தான் இது ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குங்க. இப்போ பாருங்கள், நான் ஃப்ரிட்ஜில் எப்படி ஸ்டோர் பண்ணிக்கிறேன் பாருங்கள். ஈஸியாக ஸ்டோர் பண்ணிக்கலாம், இடமும் அடைச்சிக்காது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
இது வரைக்கும் நீங்கள் பார்த்த டிப்ஸில் ஏதாவது ஒன்றாவது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி பயனுள்ளதாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய நிறைய உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.